இந்த இடத்த வச்சே நம்ம எளிதாக சொல்லலாங்க, இது ஒரு சிவன் கோவில்னு. என்னடா ஒரு உடைந்த இடத்தை காமிச்சு இதை சிவன் கோவில் அப்படின்னு சொல்றேன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க சிவபெருமான் முன்னாடி அமர்ந்த நந்தியோட திருவுருவம். இன்னைக்கு இந்த அளவு உடைச்சி இதை ரொம்பவே சேதப்படுத்தி இந்த கோவிலில் வச்சிருக்காங்க. இந்த நடராஜரோட சிலையில காதுல பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் ஒரு முக்கியமான சிறப்பம்சம் போட்டிருக்காரு. அது என்னன்னா பனை ஓலை சுருளால செய்யப்பட்ட அந்த காதணி. இந்த பூதகணத்தோட கையில பாருங்களேன், ஒரு ஒரு சின்ன ஒரு கையில ஒரு ஆயுதம் மாதிரி இருக்கு. இது என்ன அப்படின்னா சிரட்டை கிணறி அப்படின்னு சொல்லக்கூடிய கைலாய வாத்தியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவிங்க. இது தமிழ்நாட்டில் இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. இந்த மலை தான் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள செதுக்கி இந்த கோவிலே கட்டியிருக்காங்க. இது மலையோட வெளிப்புறம். இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா இப்படி உளியால செதுக்கி இவ்வளவு தூரம் உள்ள வந்து அதுக்கப்புறம் உள்ள வந்து ஒரு மிகப்பெரிய கோவிலை வந்து பாண்டிய மன்னர்கள் இந்த இடத்துல கட்டி வச்சிருக்காங்க. இந்த திருமலாபுரம் ரொம்பவும் சிறப்பான ஒரு இடங்க. ஏன்னா இதுல வெறும் கோவில் மட்டும் இல்லை, உள்ள பாத்தீங்கன்னா எண்ணற்ற சிற்ப வேலைப்பாடுகளும் இருக்குது. இந்த கோவிலோட உயரம் பாருங்க, அதோட அந்த தரை மட்டமே கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு மேலதான் தொடங்குது. அவ்வளவு பெரிய உயரத்துல இருக்குது. இங்க சிவபெருமான் லிங்க வடிவுல சொல்லப்போனா இது ஒரு கல்லால செய்யப்பட்ட லிங்கம் கிடையாதுங்க. மலையை குடைந்து தாய்ப்பாறையிலே செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய லிங்கம் அங்கே சிவபெருமான் இருக்காரு. நாம எல்லாரும் நிறைய இடங்களுக்கு போவோம், ஆனா இந்த மாதிரி இடங்களுக்கு பெரிதளவுல போறது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள் பெரிதளவுல இன்னைக்கும் தெரியாத ஒரு சூழல்ல தான் இருக்குது. வணக்கம் மக்களே. பொதுவா குடைவரை கோவில் அப்படின்னா நாம பல்லவர்களை தான் சொல்லுவோம். ஆனா பல்லவர்களுக்கு முன்னாடியே பாண்டியர்கள் அதுக்கு விதை போட்டாங்க அப்படின்றது தான் வரலாறு. ஏன்னா முதன் முதலா கட்டப்பட்ட குடைவரை கோவில் எங்க இருக்கு அப்படின்னா பாண்டியர்களால கட்டப்பட்ட பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில் தான். அப்படி ஒரு கோவிலை தான், அதாவது குடைவரை கோவிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். என் பின்னாடி இருக்கிற இந்த மிகப்பெரிய மலையில தாங்க இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிபி 7ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட பாண்டியர்களால கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு குடைவரை கோவில். இன்னைக்கு அந்த கோவிலை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தென்காசி மாவட்டம் வீரசிகாமணிக்கு அருகில இருக்கக்கூடிய திருமலாபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்துல தாங்க அமைஞ்சிருக்குது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மலை இருக்கு. இந்த மலையில தான் பாண்டியர்கள் பாறையை குடைந்து ஒரு மிகப்பெரிய குடைவரை கோவிலை செஞ்சு வச்சிருக்காங்க.
இந்த கோவிலோட அந்த உயரம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு மேல அங்கதான் வந்து இந்த கோவிலோட தரைத்தளமே ஆரம்பிக்குது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோட இந்த உயரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே தான் இந்த கோவிலோட தரைத்தளம் ஆரம்பிக்குது. அப்போ அந்த காலத்தில் எப்படி ஒரு 6 அடிக்கு மேலே வந்து போய் ஒரு மிகப்பெரிய ஒரு துளையிட்டு இவ்வளோ பெரிய கோவிலை கட்டியிருப்பாங்க? நீங்கள் யோசிச்சு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்போ பார்த்தா நாம் இதை மேலே ஏறுறதுக்கு வசதியாக இந்திய தொல்லியல் துறை நமக்காக படிக்கட்டு வசதிகள் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அது வழியே மேலே போகலாம். வாங்க, மேலே போய் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம். இதுதான் இந்த கோவிலோட நுழைவுவாயில். இந்த நுழைவாயில எவ்வளவு சிரமப்பட்டு செஞ்சிருப்பாங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வந்து நான் சொல்றேன் பாருங்க. இது இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இந்த பாறையோட இந்த மலையோட வெளிப்பக்கம். இந்த வெளிப்பக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உளியால செதுக்கி இந்த அளவுக்கு செதுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் குடைந்து இந்த கோவிலை வந்து பாண்டியர்கள் உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய மெனக்கடல், மிகப்பெரிய ஒரு ஒரு வேலைப்பாடு இருந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு கோவிலை வந்து நம்ம பண்ணவே முடியும். உள்ள நம்ம நுழைந்த உடனேயே நம்மளை வரவேற்கிற விதமாக முதல்ல நமக்கு இருக்கிற சிலை என்ன அப்படின்னு பார்த்தா பெருமாளோட சிலை. சிவபெருமான் கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து பெருமாள் வந்து சிலை இருக்கு. இடுப்புல கை வைத்த மாதிரியான ஒரு அமைப்பு. 4 திருக்கரங்கள், 2 திருக்கரங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சங்கும் சக்கரமும் வச்சிருக்காரு. அவரோட முகம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. ரொம்ப நேர்த்தியா அவரோட ஆடை முதற்கொண்டு அவ்வளவு அழகா செஞ்சு வச்சிருக்காங்க. மார்புல பார்த்தீங்கன்னா ஒரு சன்ன வீரம் தவிர்த்த மாதிரியான ஒரு இது, காதுல குண்டலம் அணிஞ்சிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க தலையில பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மகுடம் இருக்குது. அது என்ன பாத்தீங்கன்னா கரந்தை மகுடம் சொல்லக்கூடிய, அதாவது பாண்டியர்களுக்கே உரித்தான கரந்தை மகுடம். கீழ் பக்கத்துல 2 நம்ம பூதகணங்கள் இருக்கு. இந்த 2 பூதகணங்களுமே வாத்தியங்கள் வாசிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இங்க வந்து பெருமாள் வந்து காட்சி கொடுக்காரு. பெருமாளுக்கு அப்படியே வலது புறத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூலவருக்கு எதிர பாத்தீங்கன்னா நான்முகனான பிரம்மாவுடைய ஒரு அழகான புடைப்பு சிற்பம் இருக்குங்க. இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம பெருமாள் மாதிரியே ஒரு நின்ற கோலத்துல சொல்லப்போனா 4 திருக்கரங்களோட காட்சி கொடுக்கிறாரு பிரம்மா. அதுலேயும் அவரோட தலை மேல பாத்தீங்கன்னா கரந்தை மகுடம் இருக்கு. 4 திருக்கரங்கள்ல அவருடைய அந்த ஆயுதங்கள் வச்சிருக்காரு. மார்புல சன்னவீரம் தரித்து அழகா காட்சி கொடுக்காரு. அவருடைய ஆடை வடிவமைப்பும் பாருங்க எப்படி சுருண்டு இருக்கு பாருங்க, அவ்வளவு அழகானது. மற்றொரு கையில பாத்தீங்கன்னா சுரக்காய் குடுவை வச்சிருக்காரு. சுரக்காய் குடுவை நம்ம ஏற்கனவே வீரசிகாமணி கோவில்ல இருக்கிற குடைவரை கோவில்லையும் பார்த்திருந்தோம். சுரக்காய் குடுவைன்றது சுரக்காயிலிருந்து அந்த விதைகளெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த குடுவையை பயன்படுத்துறது அது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பார்டர் மாதிரியான அமைப்பு இருக்குது. நீங்க யோசித்து பாருங்க, இந்த மலையவே குடைந்து ஒரு கோவில் இருக்கு. அந்த மலைக்குள்ள பாத்தீங்கன்னா இப்படி குடைந்து சிற்பங்கள் இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இவ்வளவு பெரிய உயரத்துல இவ்வளவு பெரிய அகலத்துல ஒரு மிகப்பெரிய மலையை குடைந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அதுவும் இப்படிப்பட்ட சிற்பம் வந்து செய்யறது வந்து சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகளில் விவரிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு செயல்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நுணுக்கமான சிற்பிகள் பாண்டிய நாட்டில் இருந்தது பாண்டியர்கள் கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அடுத்ததாக நம்ம பார்க்கறது ஆனந்த தாண்டவம் ஆடுற நடராஜரோட திருவுருவம். இதுல நடராஜர் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஜடை முடி வந்து திருத்திருக்காரு. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு பிறை நிலா இருக்குது. அந்த பிறை நிலாவோட அந்த கரந்தை மகுடம் வந்து இருக்குது. அவரோட ஒரு கை பார்த்தீங்கன்னா அர்த்த பாதக நிலை, அந்த நிலையில வந்து இருக்கு. மற்றொரு கையில வந்து ஓலை சுவடியை வந்து பிடித்த மாதிரி இருக்காரு. இதுலயும் பார்த்தீங்கன்னா 4 திருக்கரங்கள் இருக்குது. அவரோட காதுல பார்த்தீங்கன்னா பனை ஓலை சுருள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காதணியை வந்து பயன்படுத்தியிருக்காரு. பொதுவாக வந்து அந்த காலத்துல பனை ஓலை சுருளை வந்து காதணியா பயன்படுத்துற வழக்கம் இருந்திருக்கு. அவருடைய அந்த நாடி அந்த அந்த இதழ் அமைப்பை பாருங்க, எவ்வளவு அழகா சிரித்த முகத்தோட காட்சி கொடுக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு கீழ்ப்புறத்துல பூதகணம் வந்து ஒன்று நின்ற மாதிரியான அமைப்புல இருக்காரு. இந்த பூதகணத்தோட கையில இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் கொண்டது. ஏன் அப்படின்னா இவரோட கையில இருக்கிறது ஒரு சாதாரண கருவி இல்லைங்க. இது தமிழ்நாட்டிலே இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் இருக்குது. இதோட பெயர் என்ன அப்படின்னா சிரட்டை கிணறி. சிரட்டையால செய்யப்படுற ஒரு இசை கருவிங்க. இது வந்து பூதகணங்கள் வாசிக்கக்கூடிய அந்த ஒரு இசைக்கருவி. இது தமிழ்நாட்டில் இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்குதே தவிர தமிழ்நாட்டில் வேற எந்த இடத்துலையுமே உங்களால பார்க்க முடியாது. இவங்க வாசிக்க சிவபெருமான் வந்து நடனம் ஆட மாதிரியே ஒரு சிலை அம்சம் தான் இது. இவரை மாதிரியே இன்னொரு பக்கத்துலயும் இன்னொரு பூதகணம் இருந்திருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா அவரோட கால் அமைப்பு மட்டும்தான் தெரியுதே தவிர அவருடைய அந்த உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா முற்றிலும் சிதிலமடைந்த தோற்றத்துல காணப்படுது. இவரோட இடுப்புல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாம்பு ஒண்ணு சுற்றி இருக்கு. பாத்தீங்களா, ஒரு மிகப்பெரிய பாம்பு வந்து ஒரு சுற்றி இருக்குது. ரொம்பவும் சிறப்பம்சம் கொண்ட, சொல்லப்போனா ஒரு 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி ஒரு சிலை அம்சம் வந்து பாண்டியர்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததா இந்த கோவில் வந்து கருதப்படுதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மலையை குடைந்து இப்படி செய்யறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை பாண்டியர்கள் செஞ்சிருக்காங்க. மூலவருக்கு அப்படியே பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விநாயகரோட சிலை வந்து இருக்குதுங்க. இது வந்து அப்படியே நம்ம பிரம்மாவுக்கு எதிரிலையும் மூலவருக்கு வலதுபுறத்துலையும் இருக்கிறாரு. அவருடைய முக அமைப்பு பாருங்க, எவ்வளவு பெரிய முக அமைப்புன்னு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 அடி உயர வந்து ஒரு விநாயகரோட திருவுருவம். முகம் மட்டுமே இவ்வளவு பெருசு. அவருடைய தலையிலையும் பார்த்தீங்கன்னா கரந்தை மகுடம் இருக்குது. அவ்வளவு ஒரு அழகான அவருடைய அந்த தும்பிக்கையெல்லாம் பாருங்க, ரொம்பவும் நேர்த்தியா செதுக்கப்பட்ட ஒரு அமர்ந்த நிலையில, சொல்லப்போனா பிள்ளையார்பட்டி கோவில்ல இருக்கக்கூடிய அந்த விநாயகரை பார்த்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு சிலை அம்சம் தான் இந்த திருமலாபுரம் இந்த குடைவரை கோவில்லையும் செஞ்சு வச்சிருக்காங்க.
பொதுவாக இது பாண்டியர்களோட கலைப்பாணியில் செஞ்சதுனால பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த விநாயகரை ஒத்தே இங்கே இருக்கிற விநாயகரும் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. பொதுவாக சிவபெருமான் இருந்தாலே நந்தி தேவர் இருப்பார்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே நந்தியோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. இது வந்து நந்தி அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நீங்கள் நம்பிதாங்க ஆகணும். ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒற்றை கல்லால் செய்யப்பட்ட மிகப்பெரிய நந்திங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது யார் சிதைச்சாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. போரில் சிதைச்சாங்களா இல்லை பின்னாடி வந்த மக்கள் வந்து இதை சிதைச்சிட்டாங்களா நமக்கு தெரியல. ஆனால் நந்தியோட ஒரு கால் அமைப்பு மட்டும்தான் நமக்கு தெரியுது. இதை வச்சு நம்ம சொல்ல முடியுது இது வந்து நந்தின்னு. நீங்கள் இந்த நந்தியை ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. இது ஒரு நந்தியோட முழு உருவமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா இது எவ்வளவு அழகா இருந்திருக்கும் பாருங்க. அதே வேளையில இவ்வளவு பெரிய பாறையை குடைந்து இந்த இடத்துல மட்டும் ஒரு நந்தியை உருவாக்குறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அப்படி ஒரு விஷயத்தை வந்து பாண்டியர்கள் செஞ்சிருக்கிறது வந்து ஒரு பிரமிப்பூட்டுற ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காலில் இருக்கிற அந்த குழம்பு கூட இன்னமும் அழகா இருக்குது. ஆனால் என்ன, நந்தி மட்டும்தான் இங்கே இல்லை. நந்தி இருக்கக்கூடிய அடையாளம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மூலவருக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம துவாரபாலகர்கள் இருப்பாங்க. இந்த துவாரபாலகர்களில் இங்கே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காங்க அப்படின்னா மனித உருவில் இருக்காங்க. பல்லு வச்சுட்டு ஒரு அரக்க அந்த உருவத்தில் இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மனித உருவில் வந்து கரந்தை மகுடம் அணிந்து இருக்காங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு துவாரபாலகர். இவர் எப்படி இருக்காருன்னா அவர் வந்து கொஞ்சம் நிமிர்ந்த நிலையில இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாய்ந்து குனிந்தவாறு ஒரு அமைப்புல இருக்காரு. இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு மீசை அமைப்போட மேலே கரந்தை மகுடம் வைத்து அந்த மகுடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டை அமைப்பும் போட்டு ரொம்ப அழகான ஒரு உருவ அமைப்புல இருக்காருங்க. கற்றளி கோவில்களில் நாம கோவில் கட்டிய பிறகு உள்ள சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை நாம வந்து பிரதிஷ்டை பண்ண முடியாது. ஏன்னா இது குடைவரை கோவில். அதனால இது ஒற்றைக்கல்லால் செய்யப்பட்ட லிங்கம் கிடையாதுங்க. தாய் பாறையிலேயே பாறையை குடைந்து செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய சுவாமி. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு சதுர ஆவுடை கொண்ட ஒரு மிகப்பெரிய லிங்கம். நாம பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தலங்களுக்கு பெரிதளவில் வர்றது கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி தலங்கள் வந்து பெரிதளவில் யாருக்கும் தெரியாத ஒரு நிலையில இருப்பது ஒரு காரணம். அதே வேளையில பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. அது என்னன்னா மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல இருக்கிறது தான் சாமி, மற்ற இடங்கள்ல இருக்கிறதெல்லாம் சாமி கிடையாது அப்படின்ற ஒரு மாயை இருக்கு. அது எல்லாத்தையுமே நாம உடைத்து வெளியில வரும் பட்சத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான தலங்களும் நிறைய பேருக்கு தெரிய வரும். இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் கல்வெட்டு இருக்குதுங்க. இந்த கல்வெட்டுல இந்த கோவில் பத்தின தகவல் இருக்கு. அந்த கல்வெட்டை போய் நம்ம எப்படின்னு பார்க்கலாம். இந்த கோவில் கட்டப்பட்ட ஆண்டு 750 அப்படின்னு இருந்தாலும் இந்த கல்வெட்டுல ஆண்டு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 1150, அதாவது சுமார் ஒரு 300 ஆண்டுகளுக்கு பிறகு வெட்டப்பட்ட கல்வெட்டு. இதுல பாண்டிய மன்னர் வல்லபதேவர் அவரோட ஆட்சி ஆண்டுல வெட்டப்பட்ட கல்வெட்டா இருக்குது. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா வல்லபதேவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கோவிலுக்கு நிறைய கொடைதானங்கள் கொடுத்திருக்காரு. அந்த கொடைதானங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வேலையாட்களை வந்து நியமனம் பண்ணக்கூடிய ஒரு சாசனத்தை தயார் பண்ணியிருக்காரு. இந்த சாசனம் வீரநாராயண மங்கலம் அப்படின்ற ஒரு கிராமத்துல இருந்த கிராம சபை கூட்டத்துல வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாரணவாசிபுரம் அப்படின்ற ஊர் மக்களும் துகவர் கூற்றம் அப்படின்ற ஒரு படைப்பிரிவினரும் சேர்ந்து மன்னர் பிறப்பித்த இந்த சாசனத்துல உள்ள வேலைகள் எல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு வாக்கியத்தை தான் இந்த கல்வெட்டு வந்து குறிப்பிடுதுங்க. இதன் மூலம் நாம எளிதா சொல்லலாம், இது வந்து ஒரு மன்னரோட சாசனம்னு. இன்னைக்கு இறைவன் இன்னைக்கு தனியா இருந்தாலும் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பூஜை நடந்த ஒரு திருத்தலம் தாங்க இந்த திருத்தலம். சுவாமி வந்து ரொம்ப அழகான சுவாமி, ரொம்ப அற்புதமான ஒரு கலை படைப்பு. சொல்லப்போனா கற்றளி கோவில் இல்லாம ஒரு மலையை குடைந்து குடைவரையா செய்யப்பட்ட கோவில். ஏன்னா இந்த மாதிரி கோவில்கள் தமிழ்நாட்டுல பெரிதளவுல கிடையாது, சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் தென்காசி மாவட்டம் திருமலாபுரத்துல அமைஞ்சிருக்கிற இந்த திருத்தலம். இங்க சுவாமி வந்து பசுபதீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாரு. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நீங்க இந்த கோவிலுக்கு தயவு செஞ்சு வாங்க. ஏன்னா அப்படி வரும் பட்சத்துல மட்டும்தான் இந்த கோவில் வந்து ஒரு பெரிய தலமா மாறும். இது மட்டும்தான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.